அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போ நோய்களை பற்றி நாம் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். எப்படின்னா, இந்த நோய்கள்லேயே இன்னைக்கு அலோபதி மருத்துவத்தில் ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆனால் இந்த வேதங்களை உருவாக்கிய ஞானிகள் யோகிகள்லாம் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை மூணே வகையில் பிரித்து வச்சுருக்காங்க. அது எப்படின்னு கேட்டால், அதாவது வாதம், பித்தம், சிலேத்துமம். ஆக இந்த மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. வாதம்னா என்ன, பித்தம்னா என்ன, சிலேத்துமம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறணும். வாதம் அப்படிங்கிறது காற்று, பித்தங்கிறது நெருப்பு, சிலேத்துமன்றது நீர். சிலேத்துமம்னா கபம்னு ஒரு பொருள் இருக்குது. சிலேத்துமத்துக்கு கபம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ வாதம்னா காற்று நோய்கள், பித்தம்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், சிலேத்துமம்னா நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள். இந்த மூணு வகையாக தான் நம்முடைய ஞானிகளும் யோகிகளும் பிரித்து வச்சாங்க. இப்போ இது சம்பந்தமாக என்னுடைய புஸ்தகம் ஒரு 4ஆம் பக்கத்தில் அதில் பார்த்திங்கன்னா என்னென்ன கிரகம் எந்தெந்த நோய்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் போட்டிருக்கேன். அதாவது வாத கிரகம்னா என்ன, என்னென்ன கிரகம் வாத கிரகமாக நம்ம ஜோதிடத்தில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, புதன், குரு, சனி. இப்போ வாத கிரகம் என்னென்ன கிரகம்? புதன், குரு, சனி. அடுத்தது பித்த கிரகம்னா என்னென்ன கிரகம்? சூரியனும் செவ்வாயும். சூரியனும் செவ்வாயும் பித்த கிரகம். அடுத்தது சிலேத்திமம் நீர் கிரகங்கள். அது எதுன்னு கேட்டால் சந்திரனும் சுக்கிரனும். இப்போ இந்த 7 கிரகமும் என்னென்ன வகையான கிரகம் அப்படின்றது இதில் போர்டில் எழுதி போட்டிருக்கேன். வாத கிரகம், பித்த கிரகம், ஸ்லேத்தும கிரகம். இப்போ பாருங்கள், வாத நோய்கள். வாத நோய்கள்னால் அது நம்மளுக்கு தெரியும் என்னென்ன நோய்கள் வாதம் சம்மந்தப்பட்டது அப்படின்றது தெரியும். அதாவது மூட்டு வலி, இடுப்பு பிடிப்பு, கால் பிடிப்பு, கை பிடிப்பு, கழுத்து பிடிப்பு, இந்த மாதிரி நோய்கள் வாத நோய்கள். பித்தம் அப்படின்னா காய்ச்சல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது கல்லீரல், அதாவது மஞ்சக்காமாலை, காய்ச்சல், இந்த மாதிரியான நோய்கள் பித்தம் சம்பந்தப்பட்டது. ஸ்லேத்துமம் அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட்டு, அந்த மாதிரி நோய்கள். நீர் நோய்கள் அத்தனையுமே ஒரு நாள்பட்ட ஒரு கட்டி வந்து அதுலேருந்து நீராக ஓடுறது, நீராக வடியும், அந்த மாதிரி நோய்கள் சிலேத்தும நோய்கள். சந்திரனும் சுக்கிரனும் அதுக்கு காரகத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த நோய்களை பற்றி நம்ம பேசும்போது ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷத்தில் நம்ம இந்த வீடியோவை முழுசும் சொல்லிட முடியாது. இப்போ இந்த வாதம், பித்தம், சிலேத்துமம் அது என்னென்ன கிரகம் அப்படிங்கிறத என்னுடைய புஸ்தகத்தில் 4வது பக்கத்தில் நான் குறிப்பிட்டிருக்கேன். சரியா? இப்போது சரி, இந்த 3 வகையான நோய்கள் தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஞானிகள், சித்தர்கள் அவங்க இந்த வேதத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்தது என்னன்னு கேட்டால், இந்த புதன் வார கிரகம், புதன், குரு, சனி, இந்த மூணுனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா, புதனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன? நெற்றி, நாக்கு, கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, தோள், கைகள், இதெல்லாம் புதனுக்குரிய காரகத்துவம். அதே மாதிரி குருவனுடைய காரகத்துவம் என்னென்னா மூளை பகுதி, மூக்கு, நாசி, குடல், சதை, கொழுப்பு, தொடை, பாதம். இது குருவோட காரகத்துவம். அதே மாதிரி சனியோட காரகத்துவம் என்னென்னா தாடை. தாடைன்னா தெரியும்ல, அதாவது வாய்க்கு கீழ்ப்பகுதி தாடை, தாடை, புருஷ்டம், புருஷ்டம்னா கைமுட்டி. அடுத்து மூட்டுக்கள், மூட்டுக்கள், முழங்கால், ஜீரண உறுப்புக்கள். ஜீரண உறுப்புக்கள் என்ன? கல்லீரல், மண்ணீரல், இந்த மாதிரி சுரப்பிகள் சுரக்கக்கூடிய அந்த உறுப்புக்கள்லாம் ஜீரண உறுப்புக்கள். இப்போ இந்த மூணு புதன், குரு, சனி, இந்த மூணுக்கு உண்டான காரகத்துவத்தை நாம் இப்போ பார்த்தோம். அடுத்து பாருங்கள், சூரியன் செவ்வாய் பித்த கிரகம். சூரியனுக்குரிய காரகத்துவம் தலை, நெற்றி, வலதுகண், எலும்பு, பித்தப்பை, உயிரணுக்கள். அப்போ இந்த காரகத்துவம் எப்பப்போ பாதிக்கும் அப்படிங்கிறத பற்றி அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒருத்தருக்கு என்ன நோய் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அடுத்து செவ்வாய் பாருங்கள். செவ்வாய்க்கு புருவம், கண்ணுக்கு மேலே உள்ள பகுதி புருவம், பற்கள், இருதயம், ஹார்ட். அடுத்து எலும்பு, எலும்பு மஜ்ஜை, எலும்புக்குள்ளே இருக்கும் இல்லையா அந்த மஜ்ஜை. அடுத்து சிவப்பணுக்கள். இது எல்லாமே அந்த பித்த கிரகம் செவ்வாய்க்குரிய காரகத்துவம். இது எல்லாமே நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் நமக்கு ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சந்திரன் சிலேத்தும கிரகம், நீர் கிரகம். சந்திரன் இடதுகண், மார்பகம், சிறுநீரகம், வயிறு, இரத்தம். இது சந்திரனுக்குரிய காரகத்துவம். அதே மாதிரி சுக்கிரனுக்குரிய காரகத்துவம் பாருங்கள், கன்னம், முகம், கர்ப்பப்பை, கருமுட்டை, விந்து, சுக்கிலம். இதுக்கு காரகத்துவம் இந்த சந்திரனும் சுக்கிரனும் காரகத்துவம் வகிக்கிறாங்க. சரி, இது எங்கெல்லாம் பாதிக்குது ஒரு ஜாதகத்தில்? இந்த வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூணு நோயும் ஒருத்தருக்கு வராது. இதில் ஏதோ ஒரு வகையான நோய்கள் தான் வரும். அப்போ இந்த கிரகங்கள் எப்படி பாதிச்சிருக்கு, அது பாதித்ததுனால என்னென்ன நோய்கள் வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற காரகத்துவங்களை நீங்கள் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்னுடைய புஸ்தகத்தில் 5வது பக்கம் நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க. சரி, இப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.